ராஜா ராணி தொடரின் மூலம் சின்னத்திரையில் அறிமுகமானவர் ஆல்யா. வெள்ளித்திரையிலிருந்து சின்னத்திரைக்கு இதே தொடரின் மூலம் என்ட்ரியானவர் சஞ்சீவ். இந்த தொடரில் நடிக்கும் போதே இருவரும் காதலித்து வந்தனர். பின்னர் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுடைய திருமணத்திற்கு ஆலியா மானஷாவின் குடும்பத்தினர் சம்மதம் தெரிவிக்கவில்லை. சஞ்சீவ் குடும்பத்தினர் முன்னிலையில் இவர்களுடைய திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு தற்போது 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். தற்போது ஆலியா மானசா சன் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் இனியா தொடரில் நடித்துக் கொண்டிருக்கிறார். அதே போல சஞ்சீவ் தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் கயல் தொடரில் நடித்துக் கொண்டிருக்கிறார். சமீப காலமாக ஆலியாவும் சஞ்சீவும் பிரிந்திருப்பதாக சமூக வலைதள பக்கங்களில் தகவல்கள் பரவின. ஆனால் இருவரும் தொடர்ந்து அவர்களுடைய யூடியூப் பக்கத்திலும் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் ஆக்டிவாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது இந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஆலியா மானஷா அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ரீல்ஸ் ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் ஆலியா சஞ்சீவ் வதந்திகள் எப்போதும் நம் விஷயத்தில் வதந்திகள் மட்டுமே என பதிவிட்டிருக்கிறார். மேலும் விவகாரத்தா எங்களுக்கா நெவர் எனவும் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.
இதழ்கள் பொய் சொல்லுமே என்றால் கூட நீ சொல்வாய், இமைகள் மெய் சொல்லுமே, உன் பார்வை போதுமே. நெஞ்சம் தடுமாறுதே, நீதான் தேவை என் மயிலிறகே. கொஞ்சம் தடுமாறுதே, நீ என் பாதையே. ஏன் கொள்கிறாய் என்னை கண்ணாலே, நீ நிற்கிறாய் உள்ளே கல் போலே. கொள்கிறாய் என்னை கண்ணாலே.